அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கேரளா லாட்டரி நண்பா. வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு வணக்கம். 31/8/2024 சனிக்கிழமை நமக்கு குழுக்கள் பார்த்தீங்கன்னா கார்னியா ட்ரா நம்பர் 669. இது 31க்கான guessing. சரி, அதுமாதிரி 30ஆம் தேதிக்கான வீடியோ நம்ம கெஸ்ஸிங்கை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதிக்கு வந்த ரிசல்ட் 257. நம்ம கொடுத்துருந்த கெஸ்ஸிங்கை பாருங்க, கொஞ்சம் அப்படி மாறி போர்டு இறங்கிடுச்சு. அதுமாதிரி ஆல் போர்டில் 7 கொடுத்துருந்தோம். சூப்பராக நோட் பண்ணியிருந்தால் நீங்கள் எல்லாருமே கெஸ் பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஆல் போர்டு கன்ஃபார்மாக 7 இறங்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னால் அதுமாதிரி நமக்கு கேரண்டியே 7 இறங்கியிருந்தது. சூப்பரான ஒரு வின்னிங் கிடச்சிருந்தது. அதேமாரி இங்கே பாருங்கள், ஃபார்முலா நம்பர் எடுத்துப்பாங்க 134. இது வந்து நம்மளுடைய ரிசல்ட்டோட முன்னாடி நம்பர் 6 டிஜிட் வரும்ல, அந்த பாருங்க 134 257 தான் நமக்கு ரிசல்ட். இன்றைக்கி ஃபுல் ரிசல்ட். அது ஃபார்முலா நம்பர் நமக்கு அப்படியே முன்னாடி வந்து இறங்கிடுச்சு. சரி, நேற்று பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பர் பாஸ் ஆகிருந்தது. ஒரு ஆல் போர்டில் கொஞ்சம் மிஸ் ஆகிருந்துச்சு. ஆல் போர்டு ஒரு நல்ல வின்னிங். நம்ம எப்பவுமே சொல்கிறோம், ஆல் போர்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம கெஸிங்கில் ட்ரை பண்ணால் ஆல் போர்டை நீங்கள் தாராளமாக 100% நம்பி இறங்கலாம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம கொடுத்த ஆல் போர்டு மிஸ் ஆனதே கிடையாது. தொடர்ந்து வீடியோ பார்க்க நண்பர்களுக்கு தெரியும், மிஸ்ஸு ஆனது கிடையாது. சரி, இது 31க்கான guessing. வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபேஸ்புக்கிலையோ ஷேர்ஷாட்லேயோ எதில் பார்க்குற நண்பராக இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதேமாரி யூடியூப்பில் பார்க்குற நண்பர்கள் கீழே கருப்பு கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், கருப்பு கலரோ சிகப்பு கலரோ, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இன்றைக்கி போர்டு நம்பர் பார்க்கலாம். போர்டு நம்பர் பாருங்கள், A board, B board, C board. எப்பவுமே A board, B board, C board 257 நேற்றி, அதாவது 30 ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 257 5 6 வச்சுருக்கோம். 8 9 1 4 நம்மளோட guessing. 5 6 ஏ போர்டுக்கு, 9 8 பி போர்டுக்கு, சி போர்டுக்கு 4 1. உங்கள் guessing இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். Board all board winning number all போர்டில் 5 8 கொடுத்துருக்கோம். உங்கள் guessing வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். 5 8 நம்ம டபுள்ஸும் கொடுத்துருக்கோம், அது நம்ம காட்டுறோம். அதுமாதிரி ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா 58 69 74 01 45. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஏபிபிசி ஏசி 58 69 74 01 45. முக்கியமாக வீடியோ பார்க்குற நண்பர்கள் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நல்லா guessing எடுத்து கொடுக்குறோம், நீங்கள் பார்க்குறீங்க தவிர ஒரு லைக் பண்ணுறதுனால உங்களுக்கு காசாக பணமாக போகுது. ஒரு கிளிக் பண்ணி விட்டீங்கன்னா அது மட்டும் லைக் இவ்வளோ போகுது. சரி, அதில் ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரி, 3 டிஜிட் நம்பர், அது 3 நம்பர். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. 6 செட்டு தான் கொடுக்குறோம். 6 செட்டில் நல்ல வின்னிங் கிடைக்கும். 5 8 4 6 1 6 9 1 8 4 5 9 1 6 3 8 8 0 1 5. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். 558 691 845 916 388 015 நம்மளுடைய 6 செட்டுக்கான guessing. அதேமாரி ஃபார்முலா நம்பர் வச்சு நமக்கு வின்னிங் கிடைக்கிற ஃபார்முலா நம்பரை வச்சு பார்க்குறது அதிகபட்ச வின்னிங் இந்த இடத்துல தான் நமக்கு வரும். ஃபார்முலா நம்பரை வச்சு அதில் ரெண்டே ரெண்டு தான் இருக்கும். மீதியெல்லாம் monthly chat, year chat, அப்புறம் டேட்டு கால்குலேஷனை வச்சு நம்ம எடுக்கிறது அந்த guessing. இது ஃபார்முலா நம்பரை வச்சு 2 ஃபார்முலா நம்பரில் அதில் பெஸ்ட்டு நம்பரை எடுத்துருக்கோம். உங்களுக்கு ஃபார்முலா நம்பர் வேணும்னா கீழே கமெண்ட்டில் ஃபார்முலா இல்லை எஃப் ஏதாவது ஒரு கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுக்கு நம்ம ஃபார்முலா நம்பர் கொடுக்கலாம். அதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கள். ஃபார்முலா நம்பர் எப்படி guessing எடுக்கணும் தனியாக வீடியோ வேணுனாலுமே கேளுங்க, எடுத்து கொடுக்கலாம். அதை வச்சு நீங்களும் guessing தனியாக எடுக்கலாம். சரி, ஃபார்முலா நம்பர் வச்சு எடுக்கிறது 270 743. நல்லா நோட் பண்ணிங்க, 270 743. சரி, 4 டிஜிட் 4 நம்பரை பார்க்கணுங்க. 8 5 8 4 85 84 63 88 63 88 6 7 4 3 67 43. இந்த 3 செட்டு கொடுத்துருக்கேன். ஒரு செட்டில் 4 டிஜிட் நீங்கள் ட்ரை பண்ணால் இந்த 3 செட்டு ட்ரை பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்ம 3 டிஜிட்டில் ஒரு 6 செட்டு கொடுத்துருக்கோம். உங்கள் guessing இல் இருந்தால் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. அதேமாரி பாக்ஸ் 5 6 8 568. உங்கள் நம்பரில் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் நம்பரை மிக்ஸ் பண்ணி, அதாவது பாக்ஸ் தெரியல, கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல வின்னிங் கிடைக்கும். நம்ம ஆல் போர்ட்லேருந்து எடுத்து நம்ம பாக்ஸ் கொடுத்துருக்கோம், நல்ல வின்னிங் கிடைக்கும். நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓவராலான guessing தான் நண்பர்களே. போர்டு பார்த்துட்டோம், ஆல் போர்டு பார்த்தோம், AB BB AB BC AC பார்த்தோம், 3 டிஜிட் பார்த்தோம். அதேமாரி ஃபார்முலா நம்பரை வச்சு பார்த்தோம். ஃபார்முலா நம்பரை வச்சு எப்படி guessing எடுக்குன்றது வீடியோக்கள் வேணால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அதேமாரி 4 டிஜிட்டும் பார்த்துட்டோம், பாக்ஸும் பார்த்துட்டோம், ஓவராலான guessing பார்த்துட்டோம். நாளைக்கு நல்ல வின்னிங் கிடைக்கும் நம்பிக்கையோட கணிப்பு எடுத்திருக்கோம். நிச்சயமான வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையான கணிப்புகள், நிச்சயமான வெற்றிகள் நம்மளுடைய இது. சரி, ஓவராலான guessing முக்கியமாக லைக் பண்ணிட்டு போங்க நண்பர்களே.